ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையா பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 7 கர்ப்பத்தில் பிரகலாதர் கற்றது என்னும் தலைப்பில் பதம் 55. ஏதாவான் ஏவ லோகேஷ்மின் பும்சக ஸ்வர்த்த பரஸ்மிருதக ஏகாந்த பக்திர் கோவிந்தே யத் சர்வத்ர தத் ஈக்ஷணம். டிரான்ஸ்லேஷன். எல்லா காரணங்களுக்கும் காரணமான கோவிந்தனின் தாமரை பாதங்களுக்கு தொண்டு செய்வதும் எங்கும் அவரையே காண்பதுமே இந்த உலகில் வாழ்வின் ஒரே லட்சியமாகும். எல்லா வேத இலக்கியங்களிலும் விவரிக்கப்படுவது போல இது ஒன்றே மனித வாழ்வின் இறுதி இலக்காகும். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். ஹரே கிருஷ்ணா. இதோட எக்ஸ்பிளனேஷன் போன ஆடியோவில் பாதி பார்த்துருக்கோம், பேலன்ஸ் இப்போ பார்க்கலாம். மிகவும் முன்னேறிய பாகவத பக்தர் அசைவன அசையாதன ஆகிய அனைத்தையும் நிச்சயமாக காண்கிறார் என்றாலும் அவற்றின் ரூபங்களை அவர் பார்ப்பதில்லை. மாறாக எல்லா இடங்களிலும் பரமபுருஷ பகவான் கிருஷ்ணரின் ரூபம் தோற்றமளிப்பதையே அவர் காண்கிறார். சைத்தன்ய சரிதாமிர்தத்தில் கூறப்பட்டுள்ளது. பக்தனொருவன் எந்த பொருளையும் பௌதீகமாக காண்பதில்லை. மாறாக அனைத்திலும் கோவிந்தனையே அவன் காண்கிறான். ஒரு மரத்தையோ அல்லது மனிதனையோ காணும் பொழுது கோவிந்தனுடன் சம்பந்தப்படுத்தியே அவற்றை பக்தன் காண்கிறான். கோவிந்தம் ஆதி புருஷம். கோவிந்தனே அனைத்திற்கும் ஆதி மூலமாவார். ஈஸ்வரா பரமா கிருஷ்ணா சச்சிதானந்த விக்கிரக அநாதிராதிர் கோவிந்த சர்வ காரண காரணம். கோவிந்தன் எனப்படும் பகவான் கிருஷ்ணர் பரம ஆளுநராவார். அவர் நித்தியமான ஆனந்தமயமான ஒரு ஆன்மீக உடலை, ஆன்மீக திருமேனியை பெற்றுள்ளார். அவரே அனைத்திற்கும் மூலமாவார். அவர் எல்லா காரணங்களுக்கும் மூல காரணம் என்பதால் அவருக்கு வேறு எந்த மூலமும் இல்லை. இது பிரம்ம சம்ஹிதையில் பிரம்மாவால் கூறப்பட்டுள்ளது. ஒரு சிறந்த பக்தனுக்குரிய குணம் என்னவென்றால் அவன் இந்த பிரபஞ்சத்திலுள்ள அனைத்து இடங்களிலும் ஒவ்வொரு அணுவிலும் கூட பகவான் கோவிந்தனை காண்கிறான். அண்டாந்தரஸ்த பரமாணு சயாந்தரஸ்தம். இதுவே ஒரு பக்தனின் பூரணத்துவமுள்ள பார்வையாகும்.
நாராயணம் அயம் தீரா பஷ்யந்தி பரமார்த்தின ஜகத்தனமயம் லுப்தா காமுகா காமினிமயம். ஒரு பக்தன் அனைவரையும் அனைத்தையும் நாராயணருடன் சம்பந்தப்பட்டிருப்பதாகவே காண்கிறான். நாராயணம் அயம் என்ற ஸ்லோகம் இதையே குறிப்பிடுகிறது. அனைத்தும் நாராயணருடைய சக்தியின் ஒரு விரிவாக்கமே ஆகும். எப்படி பேராசைக்காரர்கள் அனைத்தையும் பொருளை ஈட்டித்தரும் கருவிகளாகவே காண்கிறார்களோ, எப்படி காம இச்சையுள்ளவர்கள் அனைத்தையும் சிற்றின்பத்திற்கு ஏற்றவையாகவே காண்கிறார்களோ, அப்படியே பரிபூரண பக்தராகிய பிரகலாத மகாராஜா ஒரு தூணிலும் கூட பகவானை கண்டார். ஆனால் மனசாட்சியற்ற சிலரால் உற்பத்தி செய்யப்பட்ட தரித்திர நாராயண என்ற சொற்களை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பது இதன் பொருளல்ல. நாராயணரை உண்மையாகவே எல்லா இடங்களிலும் காணும் ஒருவன் ஏழைக்கும் பணக்காரனுக்கும் இடையில் எந்த வித்தியாசமும் பாராட்டுவது இல்லை. தரித்திர நாராயணன் ஏழை நாராயணன் என்றும் தனி நாராயணன் செல்வந்த நாராயணன் என்றும் ஒரு பக்தன் வேறுபடுத்தி பார்ப்பதில்லை. மாறாக அது பௌதீகவாதிகளின் குறையுடைய பார்வையாகும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 7 கர்ப்பத்தில் பிரகலாதர் கற்றது என்னும் தலைப்பில் பதம் 55 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. மேலும் இந்த 7ஆம் அத்தியாயத்திற்கான ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் பொருளுரைகள் இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய்.